எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மள பல பேர் வந்து டீ மற்றும் ஜூஸு சாப்பிட்றதுக்காக வேண்டி ஒரு டீ ஸ்டாலோ அல்லது ஹோட்டலுக்கோ போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கடைகளில் கண்ணாடி டம்ளர் கொடுப்பாங்க. அது ஆல்ரெடி பல பேர் பயன்படுத்தின கண்ணாடி டம்ளர் தான். அதில் சில பேர் பார்த்தீங்கன்னா நாகரிகம் அப்படின்ற பெயரில், சுத்தமாக இருக்கணும் அப்படின்ற பெயரில் கண்ணாடி டம்ளர் யூஸ் பண்ணாமல் பிளாஸ்டிக் டம்ளர் யூஸ் பண்ணாங்க. அடுத்தவங்க சாப்பிட்ட எச்ச தட்டில் கூட சாப்பிட்லாம், உடம்புக்கு கெடுதல் வராது. ஆனால் இந்த பிளாஸ்டிக் டம்ளரில் நம்ம டீ குடிக்கும் பொழுது தேவையில்லாத உடல் பிரச்சனை வரும். அந்த டம்ளர் ஊறாமல் இருக்கிறதுக்கு பல வகையான கெமிக்கல் போட்டு தயாரிச்சிருப்பாங்க அந்த டம்ளரை. அதில் வந்து சூடாக டீ ஊற்றும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் டீயில் கலந்து உடலுக்குள்ளார போகும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வியாதியான சில அறிகுறிகளை இதில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நபர்கள் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வேலை முடிச்சுட்டு போகும்போது லேட்டாக வீட்டுக்கு போனாங்கன்னா குழம்பு, டீ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேப்பரில் வாங்கிட்டு போவாங்க. அந்த பேப்பர்லாம் வந்து சுத்தம் செய்யப்படாத ஒன்று. கம்பெனியில் அப்படியே தயாராகி வரும். அதுக்குள்ளே நம்ம டீயோ அல்லது குழம்பு அதில் ஊற்றும் போது அதில் மிக்ஸ் ஆகி நம்ம உடலுக்குள்ளார போகும்போது தேவையற்ற பிரச்சனைகளாக வரும். அதனால் எங்கே போனாலையும் கண்ணாடி டம்ளராக தப்பு இல்லாத சாப்பிடுங்க, உடலுக்கு பிரச்சனை இல்லை. பிளாஸ்டிக் டம்ளரில் டீ சாப்பிட்றத அறவே தவிர்த்துருங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அடுத்தது myv three ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தினுடைய இறுதி நாள் இன்றைக்கி சனிக்கிழமை. யாரெல்லாம் எலிஜிபிள் ஆனீங்களோ, முப்பது நாள் முடிச்சிட்டிங்களோ அவங்க இன்றைக்கி பணம் வாங்குவதற்கு வித்ட்ரா போடலாம். போன வாரம் சனிக்கிழமை போட்டவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் அமௌண்ட்டு வந்துக்கிட்டு இருக்குது. வரல அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்கள், நைட்டுக்குள்ளார கட்டாயம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறுவனத்தோட இன்னொரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய விளம்பரங்களில் நிறுவனம் தயாரித்து நம்மக்கிட்ட விற்பனை செய்யக்கூடிய பொருட்களுடைய விளம்பரம் நேற்றிருந்து வந்திருக்கும். அது இந்த தர க்ளீனிங் பண்ணுறது, அதுக்கப்புறமா துணியை வந்து வாஷ் பண்ணுறது, இன்னும் சில பொருட்கள் பற்றிய விளம்பரங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். நிறுவனத்தில் எதிர்காலத்தில் வந்து இனிமேல் நிறுவனம் தயாரிக்கும் பொருட்களுடைய விளம்பரம் தான் வரும். ஆல்ரெடி ஏற்கனவே எம்டி சார் சொல்லியிருந்தார். அது ஒன் பை ஒன்னாக இப்போ வர ஆரம்பிச்சிருக்குது. இனி வரும் காலங்களில் மற்ற கம்பெனியோட விளம்பரங்கள் வராது, நமது நிறுவனத்தினுடைய பொருட்கள் பற்றிய விளம்பரம் மட்டும்தான் வரும் அப்படின்றது தகவல். ஸோ அதுக்குண்டான அடிப்படை நேற்றிருந்து ஆரம்பிச்சிருக்குது. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி புதுசாக நான் இப்போ தான் ஓஎம்மில் இருக்கேன், இன்றைக்கி தான் நான் வந்து வித்ட்ரா போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சிலாம் கரெக்டாக கொடுத்துட்டு உங்களுடைய வேலெட்டில் ஐம்பது டு அறுபது இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக போடலாம். சில நபர்கள் போடும் பொழுது அறுபது ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் பிளான் அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஓஎம்ஐ தாண்டி பணம் எடுக்கிறதுக்கு எலிஜிபிள் ஆகிறீங்க, அறுபது ரூபாய்க்கு மேலே இருக்குது, நீங்கள் பிஎம் அப்டேட் ஆனால் முழு அமௌண்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி காமிக்குது. அதுதான் அது, வேறு ஒன்றும் கிடையாது. சில பேர் நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வச்சுருப்பீங்க, நீங்கள் ஐம்பது டு அறுபது போட்டால் எடுத்துக்காது, பிளான் அப்கிரேட் யூசர் டைப் அப்படின்னு வரும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் பிஎம் அப்டேட் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் வித்ட்ரா போட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு தகவல், காலையில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் எம்டி சார் வந்து CM உறுப்பினர்களை இணைத்து விட்டால் கூப்பன் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கள் வந்து எனக்கு சொன்னாங்க. அது நிறைய அத்தாரிட்டி உறுப்பினர்கள்ட்ட கேட்கும்போது அது வந்து ஏற்கனவே வந்து பழைய விளம்பரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் சரியான அப்டேட் இல்லை. அதனால் நிறுவனம் ஒரு அறிவிப்பு கொடுக்குதுன்னா கண்டிப்பாக அது அந்த மொதல் வீடியோவில் welcome வீடியோவில் தான் சொல்லுவாங்க. இடையில வருது அப்படின்னா எது பழைய விளம்பரம் ஏதாச்சும் ஒன்று மற்ற விளம்பரங்களை போடும்போது அதில் ஜாயிண்ட் ஆகிருக்கலாம். அதனால் அது சார்ந்த அறிவிப்பு என்ன ஏதுன்னு கேட்டு ஒருவேளை அது உண்மையாக கூட இருக்கலாம். அதனால் என்னன்றதை கேட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதனால் CM இணைத்தால் கூப்பன் அப்படின்றத கேட்டு யாரும் குழப்பமடைய வேண்டாம், சரிங்களா? நிறுவனம் அடுத்தடுத்து இன்னும் நிறைய அப்டேட் எல்லாம் கொண்டு வர இருக்குது. அவங்கவுங்க வேலையை myv three ads சரியாக செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான இன்கம் எப்பயுமே தடைப்படாது, எப்பயுமே ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்றத இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தாக்கள வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். மேலும் புதிய நபர்கள் myv three ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three ads இணைத்து விடலாம். நல்ல ஒரு ஆன்லைன் ஜாப் அப்படின்னா அது myv three ads தான். இன்றைய காலகட்டத்தில் அது இருக்கிற நபர்களுக்கு தெரியும். புதிய நபர்களும் ஜாயின் பண்ணுங்கள், ஃப்ரீயாக நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான அப்டேட் என்ன அப்படின்றத நீங்கள் தேர்வு செய்யுங்க. மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.